ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசின் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் செயல்படுத்துவது குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் பழைய பென்ஷன் திட்டத்துக்காக நீண்ட காலமாக போராடி வருகின்றனர். தமிழ்நாட்டில் தற்போது அமலில் இருக்கும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் தங்களுக்கு எந்த நன்மையும் இல்லை என்றும் அதை ஒழிக்க வேண்டும் என்றும் கூறுகின்றனர். மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதே அவர்களின் லட்சியமாக உள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் தமிழ்நாட்டில் தற்போது நடைமுறையில் இருக்கும் சிபிஎஸ் எனப்படும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த கோரி வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நீதியரசர்கள் ஜி ஆர் சுவாமிநாதன், ஆர் கலைமதி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர், இந்தியாவிலேயே ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம், பணிக்கொடை வழங்காத ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டுமே என்றும் இதற்கான விதிமுறைகளோ வழிகாட்டுதல்களோ இன்று வரை உருவாக்கப்படவில்லை என்றும் வாதிட்டார். பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்காக டி எஸ் ஸ்ரீதர் தலைமையில் அமைக்கப்பட்ட வல்லுநர் குழுவின் அறிக்கை இன்று வரை பொதுவெளியில் வெளியிடப்படவில்லை. காவல்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற மோப்ப நாய்களுக்கு கூட ஓய்வுக்கு பின்னர் பராமரிப்பு தொகை வழங்கப்படுகிறது. ஆனால் பல ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம் இல்லை. கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக பிஎஃப்ஆர்டிஏ உடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யாமலும் பிடித்தம் செய்யப்பட்ட தொண்ணூறாயிரம் கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசே வைத்திருப்பதாகவும் வழக்கறிஞர் சுட்டிக்காட்டினார். மேலும் மனுதாரரின் மருத்துவ செலவிற்கோ மகனின் திருமண செலவிற்கோ பிடித்தம் செய்யப்பட்ட பங்களிப்பு தொகையிலிருந்து முன்பணம் பெற முடியாத நிலையில் இருப்பதையும் கூறினார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆஜரான அரசு வழக்கறிஞர், இவ்வழக்கில் அரசின் தலைமை வழக்கறிஞர் ஆஜராக இருப்பதால் அவகாசம் தேவை என்று கோரியதை அடுத்து நீதியரசர்கள் டிசம்பர் பனிரெண்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.